தமிழ்நாட்டு மரபின் வேர்களோடு உள்ள தொடர்பை புதுப்பிக்கும் வகையில் வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் கலை மற்றும் கலாச்சாரத்தினை அயலக தமிழர்களிடையே பரிமாற்றம் செய்யும் வகையில் பதினான்கு நாடுகளை சார்ந்த தொண்ணூத்தி ஐந்து அயலக தமிழ் இளைஞர்கள் சுற்றுலா பயணமாக காஞ்சிபுரம் மாவட்டம் வருகை புரிந்து பேரறிஞர் அண்ணா கைத்தறி பட்டு பூங்காவினை பார்வையிட்டு பட்டு சேலைகள் நெசவு செய்யும் முறைகளை குறித்து கேட்டறிந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் வட்டம் புத்தேரியில் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து மாணவ மாணவியர்களுக்கு நடப்பு கல்வி ஆண்டிற்கான சேர்க்கை ஆணைகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் போக்குவரத்து துறை சார்பில் ஆட்டோக்களில் ஆவணங்களை ஆய்வு செய்யும் பொருட்டு பார்கோடு வில்லைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆட்டோக்களில் ஒட்டி ஸ்கேன் செய்து ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயக்கப்படும் ஆட்டோக்களின் ஆவணங்களை கண்டறிய பார்கோடு ஒட்டு முறையினை போக்குவரத்து துறையால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பார்த்தவுடன் ஆவணங்கள் நடப்பில் உள்ளது எனவும் காஞ்சிபுரம் நகர எல்லைக்குள் அனுமதி பெற்ற வாகனம் எனவும் கண்டறிய பயன்படுகிறது. மேலும் பார்கோடு இல்லாத வாகனம் ஆவணங்கள் நடப்பில் இல்லாத வாகனமாக கருதி மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும், பொது இடங்கள் மற்றும் கூட்ட நெரிசல் உள்ள இடங்களில் போக்குவரத்து காவல்துறையால் ஆய்வு செய்யப்படும் வாகனங்களில் பார்கோடு வசதி மூலம் விரைவாக ஆவணங்களை ஆய்வு செய்யவும் மகளிர் பயணத்திற்கும் பாதுகாப்பானதாக அமையும். பார்கோடு உள்ள வாகனம் மட்டுமே காஞ்சிபுரம் நகர எல்லைக்குள் இயக்க அனுமதிக்கப்படும். அதன்படி காஞ்சிபுரத்தில் இயக்கப்படும் அனைத்து ஆட்டோக்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்கோடு ஒட்டு விலைகளை ஒட்டி ஸ்கேன் செய்து ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக அண்ணா காவல் அரங்கத்தில் கலை பண்பாட்டுத் துறையின் சார்பில் காஞ்சி சங்கமம் நம்ம ஊரு திருவிழாவினை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி முரசு இசைத்து தொடக்கி வைத்து பதினைந்து கலைஞர்களுக்கு விருதுகள் மற்றும் காசோலைகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட எஸ் எஸ் கே வி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மாணவிகளுடன் அமர்ந்து உணவு அருந்தினார்கள். காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஓரிக்கை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தனியார் பொறியியல் கல்லூரியில் தமிழ் இணைய கல்வி கழகம் சார்பில் நடைபெற்ற கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கான மாபெரும் தமிழ் கனவு தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் ஒன்றியம் கீழம்பி ஊராட்சியில் குண்டுமணி குளத்தை தூய்மைப்படுத்தும் பணியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்து குளத்தை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் ஊராட்சியில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்து திம்மசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவேந்திரன் கூறுகையில்,
எனது பேர் டி தேவேந்திரன், திம்மசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் கிராமத்தில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி முடிக்கப்பட்டு நூறு வீடுகளுக்கு சுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்படுகிறோம். மற்றும் பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இருபத்தஞ்சு வீடு கட்டி தரப்பட்டுள்ளன. மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலம் ஏழை மக்களுக்கு ஏரி, குளம், கால்வாய் சீர்படுத்துதல் மூலம் வருமானத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இதற்கு மத்திய மாநில அரசுக்கு நன்றி.
இதுவரை குடிநீருக்காக தொலைவில் சென்று எடுத்து வந்ததாகவும் தற்போது வீட்டுக்கே குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பயனாளி தெரிவித்தார்.
என் பேர் லில்லி. காஞ்சிபுரம் மாவட்டம் திம்மசமுத்திரம் ஊராட்சி ஜினகாஞ்சி நகர்ல இருந்து பேசுறோம். நாங்க இதுக்கு முன்னாடி குடித்தண்ணீருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமா மத்திய அரசு மூலியமா ஆஹ் இந்த வீட்டுக்கு வீட்டு குழா போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பத்துக்கு மேல வசிக்கிறோம் நாங்க. அந்த சுத்தமான தண்ணி கிடைக்குது. இதுக்கு முன்னாடி தண்ணிக்கு ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப ஃப்ரீயா இருக்கு. எங்களுக்கு தண்ணி, குடி தண்ணி நல்லா கிடைக்கிறதுனால ரொம்ப நான் பெட்டரா ஃபீல் பண்றோம். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மிக்க நன்றி.